நம்ம மன்னர் கல்லூரியில் வந்து நம்ம சிலை இருக்குல்ல, மன்னர் சிலை, வருஷம் வருஷம் எப்பயுமே மாலை போடுவோம்.
ஆமாம்.
இந்த வருஷம் போலீஸை வச்சு மாலை போட விடாமல் தடுத்துருக்காங்க.
அப்படியா?
அதனால் அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி.
சரி சரி.
கொடு போட்டாரு. ம் இந்த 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 இங்கிட்ட வாங்க.
இருக்கட்டும், அதனால் வாங்கண்ணே.
அப்படி
வரேன் வரேன் வரேன்.
ஆ உள்ள வாங்க. இன்னொன்று கொடுங்க. ம்
அவரு
ஆகிறேன், நான் இருக்கேனா?
அதாவது இதுவரைக்கும் இந்த நடைமுறை இருந்ததை ஏன் பூட்டுறாங்க அப்படின்னு கேட்டால்,
ஆ. ஓ!
சூப்பர் சூப்பர்.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விஷயத்தையா தடுத்து கடைசியில் அந்த கல்லூரிக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல வராங்க.
ம், ம்.
ம் இது வந்து நம்ம இன்னைக்கு வரைக்கும் அது தெரியாமலேவும் நம்மகிட்ட தான் இருக்குது காலேஜு, நம்மகிட்ட தான் இருக்குது காலேஜ் அப்படின்னு நினச்சிக்கிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
நம்மகிட்ட இல்லை.
அப்படியா?
ம் அதான் உண்மை.
ஆர்ப்பாட்டத்துக்கு வாங்க, விஷயம்
இப்போ அதாவது இப்போ முதல் இந்த இந்த வருஷம்
சரி, அவசியம் வரும்.
திங்கக்கிழமை காலையில் பத்து மணிக்கு கலெக்டர் ஆஃபீஸ் வாசல்ல.
வந்து
சரி.
மாலை போடாமல் தடுத்துருக்காங்க. அடுத்த வருஷம் என்ன பண்ணுவாங்கன்னா, திருமலை நாயக்கர் கல்லூரின்றதை எடுத்துகிட்டு கம்மவார் காலேஜுன்னு போடுவாங்க.
போட்டுருவோம்.
அது நமக்கு ஒத்து வருமா?
இதாகாதுல்ல, ஆகாதுல்ல.
அது அது கௌரவ பிரச்சனை தானே.
நெருக்கி ரெக்கார்டை மாற்றிட்டாங்க, போர்டு மட்டும்
ஆமாம்.
சொத்து போனால் போயிட்டு போகுது.
மாற்றலை.
அது கௌரவத்தை விட்டுறக்கூடாதுல்ல.
கௌ கௌரவ நாயுடுக்கு கௌரவம் போகக்கூடாது.
ஆமாம்.
அதுதான் வந்துடணும்.
சரி, அவசியம்.
காலைல வந்துடணும். ஆ சரி,
சார் போட்டோ எடுக்கணும்.
கொடுங்க.
இங்கே இங்கிட்டு வாங்க, வேணாம்
ம்
அப்புறம் எடுத்து
வேணாம் வேணாம் இருக்கட்டும். ஓகே.
அது என்ன விஷயம் பாரு.
அதாவது மதுரையில் மன்னர் காலேஜில் இருக்கக்கூடிய மன்னர் சிலைக்கு மாலை போட விடாமல் பூட்டி போலீஸ் பாதுகாப்பு போட்டாங்க இந்த வருஷம்.
ம் ம் எதனால
காலேஜ் வந்து உங்கள் காலேஜ் இல்லை.
வர்ற? ஆ
இது கௌரவ நாயுடு உருவாக்குனது, கௌரவ நாயுடு தான் எல்லாம் பண்ணது. இன்னைக்கு கம்மவாறு
ஆ
கௌரவ நாயுடு வெளம நாயுடும்
படிச்சிருக்காங்கன்றனால
ஆ ஆ அது எப்படி?
சேர்ந்த கல்லூரி, கம்மவாருக்கு மட்டும் சொந்தம் அப்படின்னு பூட்டிட்டாரு.
ஆ ஓ ஆ
அதை வந்து சொல்லாம செய்யறாங்க நைனா.
அதையும் கேட்கலைன்னா, இது வரைக்கும் நம்ம எதையுமே கேட்கல, அதையும் கேட்கலைன்னா அதாவது தெரியுமா காலேஜ் அவங்க கைக்கு போயிடுச்சுண்டு
ஆமாம்,
தெரியாது
யாருக்கும் தெரியாது.
ஒன்றும் தெரியாது. அழகு சொன்னா தெரியுது அவங்களுக்கு.
நைனா. கிட்டத்தட்ட ஆய
அதனால இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினா தானே தெரியும் நம்ம மக்களுக்கு.
கண்டிப்பாக.
இதையும் நம்ம செய்யலைன்னா காலேஜ் பேரை மாற்றிடுவேன்.
ஆ மாற்றி உண்மைதான் உண்மைதான். இந்த போட்டுருக்காங்க.
நோட்டீஸ் ஏன் கொடுத்தது?
ஆண்டாண்டு காலமாக காலங்காலமாக அந்த நாயக்கர் ஜெயந்தி அன்னைக்கு பிறந்தநாள் அன்னைக்கு போய் மாலை விட
அது கவர்மெண்ட் இடத்துல ஜெயலலிதா அம்மா அறிவிச்சாங்க.
அது மஹாலில். இது வந்து மன்னர் கல்லூரி, நம்ம காலேஜில்
ஆ, கல்லூரி மட்டும், காலேஜ் மட்டும்.
அரசாங்கமே நடத்த சொல்லி உத்தரவு கொடுத்துருச்சு.
ஆ,
ஆனா இவங்க உள்ள போய் மாலை போட விடாம தடுக்கிறாங்க.
அரசாங்கமே அரசு
பாத்தியாப்பா?
செய்ய வேண்டியவன் யாரு?
ஆ, சரி. ஆ, அம்மா செய்ய வேண்டிய
செய்ய வேண்டியவன்.
அதாவது அந்த காலேஜை வச்சு கோடி கோடியாக சம்பாதிக்கிறான்.
சம்பாதிங்க.
எந்த காலேஜ்? திருமலை நாயக்கர் பேரில் இருக்க காலேஜ்.
ஆமாம்.
ஆனால் அன்னைக்கு தைப்பூசம் தாத்தா பிறந்த நாள் அன்னைக்கு கேட்டு அடைச்சி வைக்கிறான்.
ஆ ஆ, உள்நாட்டு பஞ்சாயத்து வந்துக்கிருந்தா என்ன பேசுவோம்?
அப்போ ஜாதிய வன்மம் இருக்கா இல்லையா? ஆ, அப்போ அடுத்த வருஷம் என்ன பண்ணுவேன்?
ஆமாம்,
மன்ன காலேஜை அழிச்சிட்டு கம்மார் காலேஜும் போடுவேன். அது நமக்கு ஒத்து வருமா? நம்ம கோட்டைக்குள்ள அது ஒத்து வருமா?
அதான் வராது, சரி சரியாக வராது.
இந்த அதோட முதல் படி தான் இது. நெருக்கி ரெக்கார்டெல்லாம் மாற்றிட்டேன்.
ம் ம்
இந்த வட்டம் அடைச்சு
ஏன்னா ரெண்டாவது என்னன்னா, நம்ம பிள்ளைகளுக்கு நாளைக்கு காலேஜில் சேர்க்கறதுனால அங்கே கொண்டு போய் சேர்க்க முடியாத சூழ்நிலை, காசு கட்டி சேர்க்குற மாதிரி ஆகி போயிடும்.
ஆமாம். ஆ,
இனிமே அப்படி வர விடக்கூடாதுன்னா நம்ம எல்லாம் இப்பயே முழிச்சுக்கிட்டா தான் இதை வந்து நம்ம இது பண்ணணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை நம்ம தெரிவிக்கணும்.
அதுக்கான தெரிவிக்கிறோம்.
தெரியப்படுத்தலைனாக்கும் வேற மாதிரி கொண்டு போயிடுவோம்.
இதில் என்னன்னா, நீங்கள் எவ்வளோ பேர் வர்றீங்கன்றதான் ரொம்ப முக்கியம்.
நம்ம காலத்தை சேலைனா
ஒன்றுமே இல்லை, பத்து டு பன்னெண்டு ரெண்டு மணி நேரம் வந்து நின்றுட்டு ஒரு டீ காஃபியை சாப்பிட்டு கிளம்புறது
ம் ம்
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ஒரு பெரிய வேலை கிடையாது.
வேறு
அதை வந்து
ஆமாம், வந்துட்டு மட்டும் போனால் போதும்.
அது என்ன ஏற்பாடு பண்ணுவோம்.
அதானே, ஒன்றும் இல்லை.
இந்த இந்த தவறு அரசாங்கத்துக்கும் தெரியப்படுத்துகிறோம்.
அதாவது
இந்த தவறை
ஏன்னா
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்,
ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கிறதேவும் கலெக்டர் ஆஃபீஸில் தான்.
நம்ம திருமலை நாயக்கருக்குன்னு ஒரு காலேஜ் இருக்கு.
ம்,
அந்த
ஆ,
கொடி கொடுத்து வர்றேன், ரெண்டு கொடி கொடுத்து வர்றேன்.
காலேஜில் நம்ம நாயக்கர் சிலைக்கு மாலை போட விடாம
சரிண்ணே
நம்ம ஊர் சார்பாக ஒரு வேனு
போலீஸை வச்சு பூட்டிட்டாங்க.
சரிண்ணே சரிண்ணே
ஒரு முப்பது பேர் ரெடி பண்ணி வந்துடுங்க.
அது அவங்க காலேஜ் தான், கம்மவார் காலேஜ் தான்.
காலைல பத்து டு பன்னெண்டு ரெண்டு மணி நேரம்
சரிண்ணே
அந்த இது நடக்கக்கூடாது.
டைம் கொடுத்தீங்கன்னா
சரிண்ணா.
இனிமே வந்து நம்ம ஆளுங்க எல்லாம் போராட்டம் பண்ணணுன்றதுக்காக
காலேஜ் பேர் தாத்தா பேர் மாறாது. அடுத்த வருஷம் கேட்டு
வரும் வரும்,
கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்கறதுக்கு
திறந்துருக்கும். ம்,
உறுதி.
ஒரு ஆர்ப்பாட்டம்
ஒத்துழைங்க. சரி.
கண்டிப்பாக.
பண்ணி கலெக்டர்
சரி அழகரே, சொல்லு. எல்லாம் நல்லா நல்லா
பேசிட்டு
சரி, சங்கத்துல இருக்க ஒரு
செட் பண்ண ஒன்றும் பிரச்சனை இல்லை.
விஜயபாண்டி லிஸ்ட்டில் தானே இருக்காங்க.
உறுப்பினர் கார்டு வேணுங்களே.
ஆ ஆமாம், விஜய் வந்து அம்மா வேறு இருக்கலாம்.
நான் இந்த விஜயவாணிட்ட
ராஜு அது
என்ன அதுக்கு
இந்த அதுக்கு உறுப்பினர் கார்டே இல்லை.
நாயுடு சங்கத்துக்கா?
நாயுடு சங்கத்துக்கு
ஏ எம்மண்டா சுதா சு சுகுமாரன்
நாம இங்கனே ஒரு இதை போட்டுற வேண்டியதானே, சங்கத்தை ஆரம்பிச்சிட வேண்டியதானே.
சங்கம் இருக்குல்ல,
சுகுமார் அங்கே லைனில் தான் இருக்காரு.
ஆ, சங்கத்துக்கு
விஜயவாணி அதான
மதுரையில்.
எங்கள் லைனில் இருக்கேன்.
வாங்கி
ஆ
சரி, நல்லா பேசுகிறேன்.
அவன் நமக்கு இவன் அழகர் சாமி லைனில்
பேசி ஒரு கார்டு போட சொல்லுவோம்.
ஏண்டா
ஆ, அழகு
இருக்காங்க.
சில சேர்க்கணும்னு வச்சிருந்தாலும் நம்ம திருமலை நாயக்கர் காலேஜில் சேர்ந்துட்டோம்.
சாமி அவன் தான். அவன் அவன் பேர் சு அழகு சாமி. ரெண்டு பேர் அவனுக்கு.
தாராளமாக சேர்க்கலாம், தாராளமாக சேர்க்கலாம்.
அவனுக்கு ரெண்டு பேர். அவன் அவன் பிறவு கூடல இருப்பேன். அவன் வந்து காலேஜுக்கு பூச்சா தூக்குறவங்க.
சங்க கார்டு மட்டும் இல்லை, எங்களோட
ஆ அதான்
நம்ம எதிர் பார்ட்டி
நான் ட்ரஸ்ட்டு வச்சுருக்கேன்.
அப்படி அவங்களா பார்த்தியாப்பா?
ட்ரஸ்ட்டு
அவங்க பூரா காலேஜுக்கு பூச்சா தூக்குறவங்க
ஐ காலேஜ் ஆள் இப்போ வரணும்ல, இன்னும்
இது கொடுத்தா கூட வாங்கிக்கிருவாங்க,
ஆ
எதுக்கு வர மாட்டாங்க?
சேர்த்துக்கிடுவாங்க.
ஆ,
நீங்கள் சொல்லுங்கள்,
வரமாட்டாங்க.
அதாவது தமிழ்நாடு நாயுடு சங்கம் எதுக்கு இருக்குது?
நம்ம பார்க்கலாம்.
இவர் என்ன பண்ணுறாரு?
யார்
நம்ம ஐஏஎஸ்.
ஆ, வாங்கிக்கோங்க, நான் தரேன். உங்கள் நம்பர் இருக்கா?
ஆ, எண்பத்தொம்போது
ராமுன்றவா
ஆமாம்
நான் இது பண்ணிடுறேன்.
இல்லை, அவருக்கு தெரியும். நம்ம லைனில் தான் இருக்காங்க.
அவருக்கு இது தெரியாது, அவருக்கு இது சம்மந்தம் கிடையாது.
நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு எப்போனாலும் யாருக்குனாலும் சொல்லுங்கள்.
தமிழ்நாடு நாயுடு சங்கம் எதுக்கு இருக்குது?
அதே போல் யாருக்காவது ரத்தம்
காலேஜை காப்பாற்றுறதுக்கு இருக்குது.
ஆமாம்.
வேணும் அப்படின்னா நீங்கள் என்னை கூப்பிடலாம்.
பிரபு யார்?
எந்த
ஆர்எம்ஆர் பாசுற.
ஆ,
நேரத்துலையும் கூப்பிடலாம். நான்
இந்த
அதான் கேட்டேன் நான்.
உட்காந்து
இளைஞர் எதுக்கு போய் அங்கே போய் முட்டி போட்டு கிடக்கு?
அதை தான் கேட்குறேன்.
சரி, அப்போ பிரபு எதுக்கு காலேஜில் போய் உருவி விட்டு கிடக்கு?
ஆ
அவ புரிஞ்சு. அப்போ அங்கே கிடக்குறாங்கன்னா அப்போ
அறுபது
அறுபது
இதுக்கு வர மாட்டாங்கல்ல?
ஆமாண்டா, அதை தான் கேட்குறேன். இப்போ என்னதுக்கு இப்போ
ஆ ஆமாம்,
ஆ, புரிஞ்சுட்டீங்களா?
சொல்லுன்னா இவங்க பூரா
ஆ
வர்ற திங்கக்கிழமை போய் அடுத்த
லைனில் சம்திங் ஓடிக்கிட்டு இருக்காங்க.
பிரபு மூலமாக அவங்களுக்கு
திங்கக்கிழமை காலையில் பத்து மணிக்கு
ஆ
காசு வந்தது, அதனால் எதுக்க மாட்டேங்கிறாங்க.
கலெக்டர் ஆஃபீஸ், நம்ம அண்ணா பஸ் ஸ்டாண்டு கலெக்டர் ஆஃபீஸ் தான்.
ஆ, எப்போ
ஆ,
நம்ம வந்து
அழகா இருந்துச்சுப்பா. பவுன் ஆகிட்டு இருக்கப்பல
நான் அடுத்து
அந்த நம்பர் தான்.
நம்ம லைனில் தரமாக இருந்துச்சு.
ஆமாம், அந்த நம்பரு கடைசியில்
பாபு நாயுடு
ஆ,
ஆ,
எண்பத்தி அஞ்சு பாஸ்கர்
யாருன்னு கேள்வி ஒரு யார் பாபு நாயுடு தானே
பாபு நாயுடு
என்
கேட்பாங்க.
மச்சினு.
தங்கச்சியை தான் அவருக்கு கொடுத்துருக்கேன்.
நாயுடு மணப்பந்தல் திருமண பேர்
அதைத்தான் சொல்ல முதல்ல
நான்லாம் நாங்கள் வண்டி அப்புறம் அது
வச்சிருக்கேன்.
ஆ,
ஆமாம், பாஸ்கர்னு
கரூர் கரூர் வரைக்கும் போனோம்.
சுற்றுலாத்தில்
போட்டிருக்காங்க.
ஏங்க
பயங்கரமாக வந்து அந்த
கரூரில்.
இந்த இந்த அண்ணன் சொல்கிறத எடுங்க.
என் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ரத்த தானம் யாருக்காவது வேணும் நம்ம ஆளுகளுக்குன்னா உடனே என்னை கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன்.
சரிங்கண்ணே. சரி ரைட், ரொம்ப மிஸ்கால்
ஆ கூப்பிட்டுருக்கேன். அறுபத்தஞ்சுன்னு முடியும். தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி மூணு அறுபத்தஞ்சுன்னு முடியும்.
ரைட்டு, கொஞ்சம் பேர் என்ன?
பாஸ்கர்.
பாஸ்கர் மணப்பந்தல்.
நாயுடு மணப்பந்தல், மணப்பந்தல் பாஸ்கர். திருமண தகவல் மையம் வச்சிருக்கேன்.
சரி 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 சரி, ரைட்டு.
ஆமா, அந்த மாதிரி யாரும் கேட்டாலும் சொல்லுங்க.
ரைட்டு. ஆ டீ சாப்பிடுங்க.
அதில் இருக்கு, அப்படியே கிளம்புறோம்.
அவர் இருக்க தரமா இருந்துச்சுப்பா. நம்ம ஒட்டுக்கு பொத்துக்கு பவுண்டர் போட்டு சாப்பிட
காலேஜுக்காரன் பயந்துக்கு இருந்தானேன்னா இன்னைக்கு கேட்க ஆள் இல்லை. அவர் இருக்கப்ப
போட்டு வந்து இறங்குனா பயம்.
கொஞ்சம் நிறைய அவர் மேல எஃப்ஐஆர், மலேசியா போயிட்டாரு, அதனால பயப்பட மாட்டேங்கிறாங்க.
சத்குரு இருக்கணும் பூரா பயமா.
சத்குரு.
அங்கேயும் அடிச்சாங்களே செல்ல கண்ணு அம்மா.
காரிமேடு போலீஸ் ஸ்டேஷனே ஏசியை வெளியில விடாம கரவ பண்ணோம்ல, அதெல்லாம் செஞ்சா தான் சரியா வரும். இன்னைக்கு மேல செக்கடியில தான் இருக்கு.
சக்கூர் எங்க இருக்க? மதுரையில இருக்கா? செக்கடி அந்த இதுல அந்த
சிலைக்கு பக்கத்து செக்கடி தெரு
உள்ள ஆ வீட்டுக்கு போங்களா?
நான் போயிருக்கேன்.
அதுக்குள்ளதான் இருக்கு. கொஞ்சம் பார்வை சுகர் ஏறினதுனால
அண்ணே நம்பர் இருக்குல்ல, வாங்கிட்டீங்களா?
அதனால
இருக்குல்ல? ஆ சரி சரி சரி, அப்படியே வர்றேன்.
ஆமா.
ஆமா.